அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதர்கள் இறந்த பின்பு வேறொரு வாழ்க்கை இருக்கிறது. மரணத்திற்கு பின்பு மற்றொரு வாழ்க்கை. ஒவ்வொரு மனிதனும் இறந்த பின்பு அவனுக்கு மேல் உலகிலே, யமலோகத்திலே, சிவலோகத்திலே, ஆவி உலகிலே ஒரு வாழ்க்கையானது தொடர்கிறது. மனிதருக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவானது, ஆத்மாவானது எப்படி மனித உடலில் இருந்து வெளியேறுகிறது, அது எவ்வாறு பின்பு வேறு ஒரு உருவத்தில் பூமியில் வாழ்கிறது, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்பால் ஆவி உலகிற்கு செல்கிறது, அதனுடைய வாழ்க்கை முறைகள் என்ன, இயல்புகள் என்ன, தன்மைகள் என்ன, செயல்கள் என்ன, குணநலன்கள் என்ன, நடவடிக்கைகள் என்ன, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் மனிதருக்கு மிக மிக முக்கியமான விஷயங்களாகும். இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஆர்வமோ அக்கறையோ ஈடுபாடோ இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நான் பேசி வருகின்ற வீடியோக்களை கேட்டு வாருங்கள். ஒரு தெளிவு கிடைக்கும். நாம் இறந்த பிற்பாடு எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் பெற இருக்கிறோம், அதற்கு பூமியில் எவ்வாறு வாழ்ந்தால் ஆவி உலக வாழ்க்கையில் நமக்கு துன்பமில்லாமல் ஒரு இன்பமான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான வாழ்க்கை அமையும், மறுபிறப்பு ஒரு நல்ல உயர்நிலை பிறப்பு நமக்கு எப்படி கிடைக்கும், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக இந்த சேனல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து விட்டால் நம்மை பற்றிய நினைவுகள் போய்விடுமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு முன்பும் உங்களை பற்றிய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆன்மா சாந்தி அடைந்ததற்கு பின்னாலும் உங்களை பற்றிய நினைவுகள், உங்கள் மேல் உள்ள அக்கறை, அன்பு, பாசம், நேசம் எதுவும் மாறுவதில்லை, எதுவும் மறந்து போவதும் இல்லை. அவர்கள் எப்போது மறுபிறப்பு எடுக்கிறார்களோ, ஆன்ம சாந்தி அடைந்ததற்கும் மறுபிறப்பு எடுப்பதற்கும் இடையில் உள்ள ஓராண்டோ 2 ஆண்டோ 3 ஆண்டுகளோ எத்தனை ஆண்டு காலம் இடைவெளி இருக்கிறதோ அந்த இடைவெளி உள்ள காலம் வரையில் உங்களை பற்றிய நினைவுகள் அவர்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆன்ம சாந்தி அடைவதற்கு முன்பு அவர்கள் உங்களை பற்றி வேதனைகளை மனக்கலக்கத்தோடு, ஒரு துன்பத்தோடு, கவலையோடு தான் இருக்கிறார். ஏன்னா உங்களிடமிருந்து அவர்கள் எதிர்பாராமல் பிரிந்து போகிறார்கள், பிரிக்கப்படுகிறார்கள். அப்போ உங்களை பற்றிய கவலை அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி நீங்கள் அவர் இல்லாமல் வாழப் போகிறீர்களோ, எப்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறீர்களோ, ஒருவேளை நம்மை மறந்து விடுவார்களோ, இப்படியெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த நினைப்பும் எண்ணமும் அவர்களை கவலைக்குள்ளாக்குகிறது, வேதனைக்குள்ளாக்குகிறது, கலங்க வைக்கிறது, கண்ணீர் விட செய்கிறது. இப்ப நீங்க அவர்கள் ஆன்ம சாந்தி அடைவதற்கு உண்டான பரிகாரங்களை, நடவடிக்கைகளை, காரியங்களை திதி தருவது, அந்த செயல்களை சரியாக செய்தால், நாள்தோறும் பிரார்த்தனை செய்து வந்தால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைகிறது. உங்களுடைய பிரார்த்தனை என்பது உண்மையாக இருக்க வேண்டும். அந்த உண்மை இல்லாமல் ஏதோ ஒரு நடவடிக்கையாக, ஒரு செயலாக, கடமையாக எண்ணி செய்தால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவது இல்லை. ஒரு உள்ளார்ந்த மனத்தோடு அவர்களுக்கு நீங்கள் பிரார்த்தனைகள் காலை மாலை செய்து வந்தாலே அந்த ஆன்மா சாந்தி அடைவது என்பது மன அமைதி பெற்று அவர்கள் மன அமைதி அடைவதை தான் ஆன்ம சாந்தி என்கிறோம். ஆன்ம சாந்திக்கு அப்பால் அவர்களுக்கு கவலையோ துன்பங்களோ துயரங்களோ வேதனைகளோ இருப்பதில்லை. உங்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டும், உங்களுக்கு தீங்கு வராமல் பாதுகாக்க வேண்டும், தீய சக்திகள் அணுகாமல் பாதுகாக்க வேண்டும், நல்ல செயல்கள் கூடி வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் அமைத்து தர வேண்டும், உங்கள் மீது அளவுக்கு அதிகமாக அன்பையும் அருளையும் தர வேண்டும், ஒரு பாதுகாப்பு கவசமாக அவர்கள் இருந்து வருகிறார்கள். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு அனைத்தும் நல்லது செய்யக்கூடிய ஒரு தெய்வ நிலையிலிருந்து நல்ல காரியங்களை, நல்ல செயல்களை, நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறார்கள். அப்போதும் உங்க நினைப்பு தானே இருக்குது. உங்கள் உடல் ஆரோக்கியம் கெட்டிருந்தால் அதை சரி செய்கிறார்கள். உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளிலிருந்து விலகுவதற்குண்டான வழிமுறைகளை சூசகமாக யார் மூலமாவது அதை உதவி புரிவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள். நல்ல காரியங்கள் நடப்பதற்குண்டான சூழ்நிலை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை கொண்டு வந்து தருகிறார்கள். இவையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள் எப்படி உங்களை பற்றிய நினைப்புகள் அவர்களுக்கு இல்லாமல் போகும்? சொல்லுங்க பார்க்கலாம். அவர்கள் எந்த நேரமும் உங்களை பற்றிய நினைப்போடு தான் இருப்பார்கள். அப்போ அந்த நினைப்பு என்பது அழியாது, போய்விடாது. மறுபிறவி ரீபர்த் எடுத்த பிற்பாடு உங்களுடைய நினைவுகள் அதோடு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. அவர்கள் ஒரு புது வாழ்க்கைக்கு, புது உறவுக்கு, புது பந்த பாசத்திற்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். ஆக ஆன்ம சாந்தி அடைவதற்கு முன்னாலும் உங்களை பற்றிய நினைப்புகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆன்ம சாந்தி அடைந்து மறுபிறப்பு எடுக்கின்ற இடைப்பட்ட காலங்களிலெல்லாம் உங்களை பற்றிய நினைப்புகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. மறுபிறப்பு எடுத்த பிற்பாடுதான் உங்களை பற்றிய நினைவுகள் அவர்களிடமிருந்து அறுபட்டு போய்விடும், விடுபட்டு போய்விடும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.